பத்திவேல் முருகனுக்கு அரோகரா திருவடக்கலை முருகனுக்கு அரோகரா திருப்பதி வெங்கடாஜரபதிக்கு அரோகரா ஏ ஏமலையானுக்கே அரோகரான்னு சொல்லக்கூடாதியா ஓய்னா கோய்னான்னு தான் சொல்லணும் ஒழுங்கான்னு சொன்னா நீ காசு போட்டுருவியாக்கோ ஓட டேய் போய் பஞ்சர் ஓட்டுறா திருத்தணி முருகனுக்கு அரோகரா சாமி திருத்தனுக்கா பாரு அவ தாயி ரொம்ப நாள் வேண்டியது ரெண்டு தஞ்சி இருக்குல்ல இருக்கு காய் பத்து வச்சிருக்கீங்களா ஆஹ் குடுக்கறேன் நம்ம கிட்ட இருக்கிற பதினைஞ்சு காய் கொடுக்குற அங்கியும் சேர்த்தா நைட்டு கோட்ற காச்சு இந்தாக்காய் ரெண்டு அஞ்சு பத்த கூடு ஆஹ் என்னது பத்து இந்த பத்து பைசா வச்சுட்டு தான் எங்க ரெண்டு அஞ்சு இருக்காங்க கட்டியா ஏன் கிட்ட ரெண்டு அஞ்சா வாங்கி ஒன்ன இந்த ஓட்டையில போட்டுட்டு இன்னொன்னு இன்னும் கூட்டு போய் போட போறேன் இது ரொம்ப நாள் வேண்டுதலேன் இந்த பத்து பைசா வச்சது திருச்சணிக்கு போனேன் முருகன் வேற புருங்கியா குத்தி கொடுப்போம் ஓ ஹ ஐயா மாறே அம்மா மாறே காளைக்கு போடுறத கணக்கு பார்க்காதீங்க ஆண்டவரோட அருள் உங்களுக்கு பூரணமா கிடைக்கணுமுன்னா கையில் இருக்கிற எல்லா படத்தையும் உண்டியில போட்டு ஓடி போயிருங்க பஸ்டுக்கு உண்டில போட்டு நடந்தே போங்க தம்பி அண்ணா மலையாளமா போறீங்க ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு மேல ஏறிடுவாங்க இது ஒரு வேண்டுதல இதை கொண்டு போய் மலையில சேர்த்திடணும் அந்தவா கோட்டருக்கு வழிபண்ண சில்லிச்சிக்கிற்கு எங்கடா அலையுதுன்னு நினைச்சேன் அதுக்கும் ஏற்பாடு பண்ணிட்டேடா முருகா தம்பி எப்படியோ மலை மேல என் சேவல் கூவணும் அது கூவிட்டு கூழையோ கூவ போவது பாருங்களேன் முருகா முருகா இந்தாங்க ஏதோ என்னால முடிஞ்சது ஐயா மசாலாவுக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்க நீங்க நல்லா இருக்கணுங்க தருண் விட்டேங்கிற வந்தேன் உங்களை தேடி எல்லாம் வந்தேன் நான் உன்னை தேடிட்டு வந்தேன் எதுக்கு சரி சலூன் யாராவது இருக்காங்க கஷ்டமே இல்ல கூட போய் சேவ் பண்ணுவேன் நான் சாயந்திரமா வந்து வருத்துக்கிறேன்

சோடாவை குடிச்சிட்டு பாட்டில திருப்பி கொடுத்துட்டேன் அந்த பாட்டிலுக்கு சேர்த்தா பில் போடுவீங்க அது மாதிரி எலும்பு திருப்பி கொடுத்துட்டு கதைக்கு மட்டும் பில் போடுங்க இந்த ஹோட்டல் வளர்த்தபடி எலும்புக்கு சேர்த்துதான் விலை உங்களுக்கு இந்த எலும்பு எல்லாம் வேணா கோயில் பாய் கொண்டு வந்து அள்ளி எடுத்துட்டு போங்க அப்படி போறது பெரிய பிரச்சனை என்ன நீங்க ரெண்டு பேரும் இணைப்பெரியாத நண்பர்களா வேலைக்கு போகல என்ன காப்பாத்த யாருமே இல்லையா ஏன் இல்லை நான் இருக்கிறேன் என்ன இன்னைக்கு இவ்வளவு கம்மியா சாப்பிட்டு இருக்கேன் உடம்புக்கு சரி இல்லையாமா என்ன அரை முறையுமா கடிச்சு போட்டிருக்கேன்

கைகை தொகுதி தலைவி தமிழரசி தாக்கப்பட்டார் கண்ணீர் இல்லையா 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 கரையாடு யாரு தமிழரசிக்கிறது அந்த மூஞ்சி யாருன்னு எனக்கு என்ன தெரியும் நமக்கு அதெல்லாம் தேவையா அடிச்சு போட்டான்னு சொன்னாங்க இதான சந்தர்ப்பம்

முடியுமா முடியாதன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறீங்களே அதான் கோவமா நீ உன் பிள்ளைக்கு முன்னால வேலை கட்டிக்கிட்டு இருக்க அப்படி என்னதான் படிச்சிருக்கான் அவன் அவனுக்கு அவங்க அப்ப புத்தி அப்படியே இருக்குதுங்க அப்படி என்ன அப்பம் புத்தி அவர் அடிக்கடி பீடி சிகரெட் குடிப்பாரா இவன் சின்ன வயசுல இருந்து பக்கத்துல இருந்து பார்த்து பழகிட்டான் பாருங்க கப்புன்னு புடிச்சிட்டான் ஓஹோ ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா போக விடுவாங்க வாத்தியாருக்கு முன்னால பார்த்து வச்சிட்டான் பீடியை அந்த அறிவு கட்ட வாத்தி ஓங்கி அடிச்சுட்டாங்க ஐயோ இது ரோஷக்கார என்ன அப்படியே பீடி சிந்து குடிக்குறத நிறுத்திட்டானே அந்த மாதிரி எல்லாம் மான கட்ட வந்தீங்க என் புள்ள வாத்துக்கு முன்னாடியே மறுபடியும் பத்த வச்சு காட்றான இல்ல ஏட இல்லங்க சன்னி கொடுதே அச்சுச்சு நான் அந்த ஐயோனு சொன்னேன் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவனுக்கு படிப்புல கண்டம் இருக்குதுன்னு அதனாலதான் இனிமேல் நீ பள்ளிக்கூடத்துல போகாதடானு சொல்லிட்டேன்ல புள்ளைமா நீ உன் பையரோட படிப்பு பத்தி

இது அஞ்சாவது ரவுண்டு நாலு ரவுண்டுக்கு மேல போனால நீ தர ரேட்டுக்கு தர அப்படி கூட பாட ஆரம்பிச்சிருவேன் ஒரு நாள் நாலு ரவுண்ட் அடிச்சோட பாடி இருப்பேன் தினம் நாலு ரவுண்ட் அடிச்சோட பாடுவாங்களா சொல்லிட்டு சொல்லிட்டு சரியா இல்ல அந்த தமிழரசி சைதை தமிழரசி

சொறே போட்டு பாப்பியா காசு கொடுத்து வாங்க நான் போட்டு போகிறேன் பார்க்கும்போது சொல்லுங்கள் ஓ தயவுலையே வந்து பார்த்துக்குறேன் சரி எனக்கு தூக்கம் வருது நான் வீடுக்கு பா இந்த மாப்பிளை வீடே தெரியாது கப்புனு இங்கேயே படு ஏவ் என்னன்னு படுக்க பாருங்க பாருங்க வீடு பாருங்க படுக்கிற இடத்த பாரு நாங்க இங்கேயே படுத்துக்கிறோம் ஆ எங்களை சுத்தி நீ வீடு கட்டியா ஆ கட்டுவோம் மணி பக்கத்துல மெத்த ஓட்டு வச்சிக்கிறேன் வந்து படு படுக்கணும்ப்பா இனிமேல் உட்காந்து காலை நீட்டி சங்கடமா இருக்கு ఉ <laughs> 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 <laughs>